Botberry Solution சார்பில் Agri Intex 2025 கண்காட்சியில் எங்களை நேரில் சந்தித்து உங்கள் அன்பும் ஆதரவும் வழங்கிய அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். எங்கள் ஸ்மார்ட் IoT தானியங்கி பாசன தீர்வுகள் மற்றும் தொழில்நுட்பங்களை ஆர்வமுடன் கேட்டறிந்த அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களின் ஆதரவும் பாராட்டுகளும் எங்கள் முயற்சிக்கு புதிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியுள்ளது. விவசாயத்தின் எதிர்காலம் தொழில்நுட்பத்துடன் சேர்ந்து முன்னேறுகிறது. அதன் ஒவ்வொரு கட்டத்திலும் பாட்பெரி உங்கள் நம்பிக்கையான தோழனாக இருக்கும். நன்றி மற்றும் வணக்கம்.